அன்பான நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கல்லுப்பு ஜாடியில் இந்த ஒரு பொருளை வச்சோம் அப்படின்னா பணவரவு அதிகரிக்கும், கடன்கள் அடையும், வீண் செலவு குறையுங்க. இதை எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு இப்பதான் நீங்க முதல் தடவை வரீங்க அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் போடுற பதிவுகள் உடனுக்குடனே வரும், நீங்களும் அதை கேட்டு பயன்பெறலாம். வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பணம் என்பது மனித வாழ்க்கையில் மிக மிக முக்கியமான ஒன்றாக இருக்குதுங்க. காரணம், அனைவரது அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு பணம் அவசியமா இருக்குங்க. இத்தகைய பணம் உங்கள் வீட்டில் வற்றாத அளவுக்கு இருக்க கல்லுப்பு ஜாடியில நீங்க இந்த ஒரே ஒரு பொருளை வச்சீங்க அப்படின்னா அதுவே போதுமானது. உங்கள் வீட்டில் பணவரவு அதிகரிக்கும், கடன் தொல்லை நீங்கும், குறிப்பாக வீண் செலவுகள் குறையுங்க. உங்கள் வீட்டில் செல்வம் நிலைத்திருக்கும். சரி வாங்க, கல்லுப்பு ஜாடியில எந்த பொருளை வச்சோம் அப்படின்னா செல்வம் அதிகரிக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாங்க. உப்பு என்பது mahalaxmi யின் வடிவம் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். இதன் காரணமாக தான் வீட்டுல கிரகப்பிரவேசம் நடைபெறும் பொழுதும் கல்லுப்பை பயன்படுத்துறோம். இந்த கல்லுப்பு வைத்து வீட்டில் பணம் வரவை அதிகரிக்க என்ன ஆன்மீக குறிப்பு அப்படின்றத பார்க்கலாம். இந்த ஆன்மீக குறிப்பு, உப்பு மண்பானை அல்லது பீங்கான் பாத்திரத்தில் மட்டுமே வைக்க வேண்டும். வேறு எந்த பாத்திரத்தை பயன்படுத்தினாலும் இந்த ஆன்மீக குறிப்பு பலிக்காது. குறிப்பா நீங்க மண்பானை அப்படி இல்லைன்னா பீங்கான் பாத்திரத்தை உபயோகப்படுத்தணும். ஏதாவது ஒரு பரிகாரத்தை நம்ம செய்தால் நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் கண்ணுக்கு தெரியாமல் காணாமல் போய்விடும் அப்படின்ற ஏக்கத்தோடு இருப்பவர்கள் பலர் பேர் இருக்கிறோங்க. இதை நம்பிக்கையோடு செய்தால் எந்த பரிகாரமும் பலனின்றி போவதற்கு வாய்ப்பே கிடையாதுங்க. நாம நம்பிக்கையை மாத்திரமே மூலதனமாக கொண்டு உப்பு ஜாடியில் இதை வைத்தோம் அப்படின்னா, வீட்டில் இருக்கும் பெண்கள் கையால் இதை வைத்தோம் அப்படின்னா அனைத்துமே நல்லதா நடக்கும், அவர்களுக்கு வசமாக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு துளி சந்தேகமும் வேண்டாம். நிச்சயமாக அந்த வீட்டில் உள்ள பெண்கள் தான் இந்த கல்லுப்புக்கு நடுவே அதை மறைத்து வைக்க வேண்டும். கல்லுப்பை உப்பு ஜாடியில் கொட்டி வைத்தால் அந்த இல்லத்தில் செல்வம் கொழிக்கும் என்பது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று. வெள்ளிக்கிழமை நாட்களில் கல்லுப்பை வாங்கி வைத்து உங்களுடைய வீட்டில் கஷ்டங்கள் குறையவில்லை அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா இந்த கல்லுப்பில் உள்ள வசியத்தன்மை அதிகரிக்க வேண்டும். நேர்மறை ஆற்றல்களை, நன்மைகளை ஈர்க்கக்கூடிய ஈர்ப்பு தன்மையை, வசியத்தன்மையை அதிகரிக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வசம்புங்க. பொதுவாகவே வசம்பை நமது வீட்டில் வைத்திருந்தால் ஒரு வசியத்தன்மை உண்டாகும். நம்மை காத்து கருப்பு எதுவும் அண்டாது. இல்லத்தில் எதிர்மறையான ஆற்றல் தங்காது. அதனாலதான் வசம்பை தீயில் நன்றாக சுட்டு தேங்காய் எண்ணெயில் குழப்பி சிறு குழந்தைகளுக்கு நெற்றியில் பொட்டாக வைத்துவிடும் வழக்கம் இருக்குதுங்க. குழந்தைகளின் கைகளிலும் கால்களிலும் கூட எதிர்மறையான ஆற்றல் தாக்காமல் இருப்பதற்காக வசம்பை நம்ம கட்டி விடுவார்கள் நம் வீட்டு பெரியவர்கள். உங்கள் வீட்டில் இருக்கும் உப்பு ஜாடி அடியில் ஒரு vasambu துண்டை போட்டு அதன் பின்னர் அந்த vasambu தெரியாத அளவிற்கு எப்பொழுதுமே கல்லுப்பை வைத்திருக்க வேண்டும். இவ்வாறு செய்து வந்தால் உங்கள் இல்லத்தில் நீங்கள் செய்யும் எந்த வேலையாக இருந்தாலும் அது உங்கள் வசமாக மாறும். வீட்டில் லக்ஷ்மி கலாட்சம் நிறைந்திருக்கும். வீட்டில் இருக்கும் பெண்கள் மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படுபவர்கள். பெண்களின் கைகளில் இந்த உப்பு பரிகாரத்தை செய்வதன் மூலம் அந்த இல்லம் ராசியாக மாறும். குடும்பத்தில் உள்ள கஷ்டங்கள் தீரும், மன நிம்மதி உண்டாகும். உப்பில் இருக்கும் வசம்பை அடிக்கடி மாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. நீண்ட காலத்திற்கு vasambu அப்படியே தான் இருக்க வேண்டும். கல்லுப்பை கொண்டு நிறைய பரிகாரங்கள் செய்த போதும் பலன் அளிக்காமல் இருக்கும் இடத்தில் வசம்பை இட்டு வைத்திருந்தால் கல்லுப்பு கொண்டு அந்த பரிகாரத்தை நம்ம செஞ்சு பாருங்க. நீங்கள் செய்யும் பரிகாரத்தின் பலன் சீக்கிரமே கிடைக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு கிடைக்கும் அப்படின்றது கண்டிப்பான உறுதி. இதே போன்று வசம்புடன் இருக்கும் கல்லுப்பை கொண்டு கந்திஷ்டி கழித்தால் திருஷ்டியானது முறையாக நீங்கிவிடும். ஒரு துண்டு வசம்பை கல்லுப்புடன் சேர்த்து மஞ்சள் துணியில் கட்டி வீட்டின் நிலவாசப்படியில் கட்டி வைத்தால் வீட்டிற்குள் மூதேவி நுழைய மாட்டாள். mahalaxmi நிரந்தரமாக உங்கள் வீட்டில் தங்குவாள் என்பது நிதர்சனமான உண்மை. இந்த பரிகாரத்தை இப்படி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு நீங்க இதை செஞ்சுட்டு நீங்க கல்லுப்பு பரிகாரங்களையும் செஞ்சு பாருங்க. நம்ம சேனல்லே பாத்தீங்க அப்படின்னா நிறைய கல்லுப்பு பரிகாரங்கள், கந்திஷ்டி கழிப்பது எப்படி அப்படின்ற பல தகவல்கள் கொண்ட வீடியோக்கள் இருக்கு. கண்டிப்பா மறக்காம பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பா பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். இதே மாதிரி வேறொரு நல்ல பதிவுல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.